எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீயாக வந்துட்டு Mushroom Cultivation Course வந்து சொல்லித்தராங்க. அதாவது காளான் வளர்ப்பு பயிற்சி இலவசமாக சொல்லித்தராங்க. மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா பத்து நாள். பத்து நாளுமே வந்துட்டு ஃபுல் டே வந்து நீங்கள் போய் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்து ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். என்னைக்கு இந்த கோர்ஸ் வந்து ஆரம்பிக்குதுன்னா எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இந்த ஜூலை மாதம் எட்டாம் தேதி வரக்கூடிய எட்டாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட்டு வரக்கூடிய இமேஜ் வந்து அங்கே இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புன அஃபீஷியல் இமேஜ். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஆர்சிட்டி இன்ஸ்டியூட்டில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ கனரா பேங்க்கோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இந்த கோர்ஸுக்கு உண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். அதுக்கு மேலேயும் போகலாம், கம்மியாகவும் இருக்கலாம். அடுத்தது கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து எட்டாவதாவது படிச்சிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எங்கே சொல்லித்தராங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் தான். ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் பங்கு பெறலாம். அதுக்குன்னு ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபீஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். ஈரோட்டில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குது அப்படின்னா கனரா வங்கி கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி, தளம் ரெண்டு, கரூர் பைபாஸ் ரோடு, கொல்லம்பாளையம். நீங்கள் கொல்லம்பாளையத்தில் போயிட்டு ஆஷ்ரம் ஸ்கூல் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து இந்த இன்ஸ்டியூட் இருக்குது. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போகணும், ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ் வந்து ரெண்டு செட்டு, நூறு நாள் வேலை திட்டம் நீங்கள் அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர் யாராவது போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ் ரெண்டு செட்டு, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறு. கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு இப் இப்போ வரக்கூடிய அந்த நம்பர் வந்து அஃபிஷியல் மொபைல் நம்பரு. என்ன டவுட்னாலும் இந்த நம்பர்ஸ்க்கு வந்து கால் பண்ணி கேட்கலாம். அதே மாதிரி இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்துடும். அதே மாதிரி ஃபுட்டு கொண்டு போக தேவையில்ல, ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கற்றுக்கிட்டு எப்படி தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான லோனுக்கு உண்டான எல்லா ஹெல்ப்புமே பண்ணுவாங்க. எப்படி எப்படி வாங்கலாம்னு சொல்லி தருவாங்க. முடிஞ்ச அளவுக்கு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியும் பண்ணி கொடுப்பாங்க. கோர்ஸ் ரிலேட்டடாக வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you all, thanks for வாட்சிங்.